Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஜிக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நான் வந்து கேட்கக்கூடிய இந்த விஷயம் வந்து எவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக எனக்கு கிடைக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கு வந்து என்னென்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பொறுமைங்கிறது வந்து ரொம்ப இழந்திருக்கும். பொறுமையாக என்னால் இருக்க முடியாது. எனக்கு எதுவாக இருந்தாலும் எனக்கு அது உடனே கிடைக்கணும், அப்படியே ரியாக்ஷன் வந்து எனக்கு உடனே தெரியணும், என்னால் வெயிட் பண்ண முடியாது. ஸோ இந்த ZIKR வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்கக்கூடிய, நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு நிபந்தனை இருக்குது. அது என்ன நிபந்தனைனா, இந்த ஜிக்ரை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முழுமையாக நம்பிக்கை வைக்கணும். இந்த ஜிக்ரை வந்துட்டு நான் வந்து இறைவனை நம்பி நான் கேட்குறேன், அந்த இறைவன் வந்து கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வான். அவனை தவிர வேறு யாராலையும் எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகளில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே எனக்கு வந்து உதவி செய்ய முடியாது, அவனால் மட்டும்தான் உதவி செய்ய முடியுங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து மனசார மனசில் வந்து தூய்மையான ஒரு எண்ணத்தோட நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லணுன்னா, இதை வந்து உங்கள் வாழ்நாளில் ஒரு அங்கமாக நீங்கள் மாற்றி இந்த ஜிக்ரை நீங்கள் விடாமல் பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அதை பற்றின விஷயங்கள், அதை பற்றின எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து தெரிய வரும். ஸோ அந்த ஜிக்கரை பார்த்துடலாங்களா? இது வந்து ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் கிடையாது, சின்ன வார்த்தை தான். அல்லாஹும்ம அந்த ரப்பி. இதோடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ தான் என்னுடைய அதிபதி. அதாவது நம்ம வந்து நமக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம கேட்போம். ஒரு ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஸ்கூலில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் சரி, நம்ம டீச்சர்ஸ்கிட்ட கேட்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நீயே என் அதிபதி, அதுதான் வந்து இதனுடைய மீனிங். ஸோ நமக்கு எந்த ஒரு விஷயம் தேவையாக இருந்தாலும் சரி, இதை வந்துட்டு மனசில் இறைவனால் மட்டும்தான் இதை செய்ய முடியும், இறைவனால் மட்டும்தான் எதையும் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய தீமையான விஷயங்களை தடுக்கவும் முடியும், நம்மளுக்கு வரக்கூடிய நன்மையான விஷயங்களை முழுமையாக நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வந்து இறைவன்கிட்ட மட்டும்தான் இருக்குங்கிறத மனசார அந்த உள்ளத்தை வந்து தூய்மையான முறையில் வச்சுக்கிட்டு யார் ஒருத்தர் வந்து அல்லாஹும்ம அந்த ரப்பி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி கேட்குறாங்களோ அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளார அவங்களுக்கு கிடைக்கும்.
ஒரே ஒரு நிபந்தனை தான், நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் மனசு வந்து சுத்தமாக இருக்கணும், மனசு வந்து தூய்மையாக இருக்கணும். நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களும் வந்து நியாயமான விஷயமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ZIKR வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ZIKR வீடியோஸ் வரும், அதுக்கும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். See you in another video. Bye.